ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆயிருக்குன்னு காங்கிரஸ் சொல்லி அவங்களுடைய அதிகாரப்பூர்வ தளத்துல போட்டிருக்காங்க. ஃபேக் ப்ராமிஸை மோடி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு இந்த பட்ஜெட்டுக்காக.
அதாவது அவர் மேக் இன் இந்தியா தான் அவருக்கு தெரியும், ஃபேக் இன் இந்தியாலாம் அவருக்கு தெரியாது. அதனால வயிற்றெரிச்சல். இந்த திமுகவையும் காங்கிரஸையும் போன்ற ஒரு கட்சியை நான் பார்த்ததே இல்லைங்க. மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறத விட ஒரு தோல்வியான பட்ஜெட் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறது எவ்வளவு கீழ்த்தரமான மனநிலை என்பது எனக்கு தெரியல. முதலமைச்சர் மாதிரி பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னாலேயே தமிழகத்தை தலைகுனிய வைத்து விட்டார். இந்த பட்ஜெட் தமிழகத்தை தலை நிமிர வைத்திருக்கிறது என்று நான் சொல்ல முடியும். அதனால பொருளாதார வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டில் வளர்ச்சி எங்கன்னு பார்க்காம ஷேர் மார்க்கெட் என்ன ஆகுது அதை மட்டுமே வந்து சொல்லிக் கொண்டிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மக்கள் அனைவருக்கும் வளர்ச்சியான பட்ஜெட் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்லிமெண்ட்ல இருந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் இல்லைன்னு புறக்கணிச்சிருக்காங்க.
ஏற்கனவே நாடு பலமான பொருளாதார வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன கவலைன்னா, ஏன் வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா, வரி ஏய்ப்பு செய்பவர்களும் வருமானத்தை மறைப்பவர்களுக்கும் 100% பெனால்டின்னு சொன்னாங்க பாருங்க. இதை இவங்களால பொறுத்து கொள்ள முடியாது. அதனால இவர்களெல்லாம், இவர்களுக்கு அது ஏமாற்றமான பட்ஜெட், மக்களுக்கு இது வளர்ச்சியான பட்ஜெட், மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற பட்ஜெட் என்று சொல்ல முடியும்.
மேடம், முதல்வர் சொல்றதை நம்ம இப்படிதான் நீங்க நெகட்டிவா தான் புரிஞ்சுக்கணுமா? ஏன்னா எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் வந்து திருக்குறளை முன்னிறுத்தி இவ்வளவு தூரம் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்றவங்க தமிழ்நாட்டுக்கு இது பண்ணலாமே அப்படிங்கிற.
இல்லை, எப்போதும் போல திருக்குறளை சொல்லிவிட்டு ஆரம்பிக்கிறீங்களா என்ன? கேலி செய்கிறார், அது கூடமா உங்களுக்கு தெரியல? பெருமையாக திருக்குறளை பயன்படுத்துவதை நீங்க கேலி செய்றீங்க. அப்படித்தான் நான் சொல்லுவேன். எப்போ மாதிரி திருக்குறளை வச்சு ஆரம்பிப்பீங்கன்னா, திருக்குறளை வச்சு ஆரம்பிக்கிறத பெருமையா கருதுறாரா என்ன நான் கேட்கிறேன். ஆக நீங்க என்னைக்கும் பார்லிமெண்ட்ல தமிழை பெருமைப்படுத்தினது கிடையாது. செங்கோலை பெருமைப்படுத்தும் போது நீங்கள் சிறுமைப்படுத்தினீர்கள். அப்படி படுத்தும் போது தேர்தலுக்கான பட்ஜெட்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க தேர்தலுக்கான பட்ஜெட் கொடுப்பீங்க, நீங்க தேர்தலுக்காக சுற்றுப்பயணம் செய்வீங்க, நீங்க தேர்தலுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க, நிறைவேற்றாத வாக்குறுதிகள் வேற இருக்கு. அதனால ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே முதலமைச்சரின் குறுகலான புத்தி, குறுகிய புத்தி நன்றாக வெளிப்படுத்தியது என்பதான் நான் இங்க சொல்லுவேன்.
மேடம், வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்மளுடைய இந்தியா, அதுதான் நீங்களும் ஏற்றுக்கொண்டதா சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது கோயில் நபர்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லிட்டு இப்ப வந்து பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு பிரிவினையை ஏற்படுத்தாது அந்த விஷயம்?
இது எப்படி நான் தமிழ்நாட்டில் இந்து கோயில்களில் உள்ள உண்டியல் மாத்திரம் எடுக்கும்போது வேற்றுமை உங்களுக்கு வராது. ஒட்டுமொத்த கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் தான். தமிழ்நாட்டில் இந்து கோயில்களுக்கு மட்டும் அறநிலையத்துறை இருக்கு. இந்து கோயில் உண்டியல் மட்டும் எடுக்கும்போது உங்களுக்கு வேற்றுமை தெரியல.
வேற்றுமையில் ஒற்றுமை என்பது வளர்ச்சிக்கான திட்டம். சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அப்படின்னா என்ன? வளர்ச்சி திட்டம் எல்லோருக்குமானதுதான். அதுக்காக இந்த நாட்டில் கோயிலை பற்றியே பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்ன்றதான் எனது கேள்வி. அதனால அது சுற்றுலாத்தலம், பல பேர் அதிகமாக வந்து மக்கள் சுற்றுப்பயணம் செய்வது, அதனால சுற்றுப்பயணத்திற்கும் பல சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே உண்மை.
மேடம், இறுதியா ஒரு கேள்வி. மகளிருக்கு வந்து கல்விக்காக அவங்க பயணம் செய்யறதுக்கு தங்கி இருக்கிறதுக்கு விடுதி அமைக்கப்படும் சொல்றாங்க. இங்க எதுவுமே ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க. அப்ப வந்து நம்ம ஒரு திருநங்கைகள் இவங்க சார்ந்த விஷயத்த வந்து இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பட்ஜெட்ல பேச வேண்டியது இருக்குது அவங்க.
இல்லை, நிச்சயமா பேசுவாங்க. நமக்கு இப்ப மேனட்டால நமக்கு தெரிகிறது. அது மட்டுமல்ல, பெண்களுக்காக நீங்க 1000 ரூபாய் மட்டும் கொடுக்கறது இல்லாம அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவோம் என்பதும், சுய உதவி குழுக்களுக்காக அவர்களுக்கு விற்பனை மையங்கள் அமைத்து கொடுப்போம் என்பதும், அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவோம் என்பதும் பெண்களுக்கான மிக பிரம்மாண்டமான திட்டம். அதனால அது மட்டும் இல்ல, கண்டென்ட் கிரியேஷன் 15,000 பள்ளிகளிலையும் 5,000 கல்லூரிகளிலும் கண்டென்ட் கிரியேஷன் கொண்டு வருவோம் என்று சொன்னது மிக மிக நல்ல விஷயம்.